வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம நேற்று ஆர்ஆர் சிஎஸ்கே மேட்ச் நடந்தது, அதை பற்றி பார்க்கலாம். அதாவது வந்து பிளே ஆஃப்க்கு வந்து 2 டீமே போகல. அதனால் வந்து சரி அட்லீஸ்ட் வந்து அவங்க பேட்டிங் எப்படி இருக்குது, அவங்க பேட்டிங்கை விட நம்ம பேட்டிங் யார் வின் பண்ணுறா, நம்ம பேட்டிங் நம்ம வந்து அடுத்த வருஷத்துக்காக தான் டீமை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் வந்து யாருக்கு புதுசாக வாய்ப்பு கிடைக்கும், என்ன அவங்க எப்படி விளையாடுறாங்க, ஏற்கனவே இருந்த கொஞ்சம் நல்லா அதிரடியாக விளையாடுறவங்களாம் எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்க தான் ஆர்வமாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து டாஸ் வந்து அவங்க ஜெயிச்சு நம்மளை வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ண சொல்லிட்டாங்க. டெல்லியில் தாங்க நடந்தது, சின்ன கிரவுண்ட் தான் அது. ஃபஸ்ட்டு வந்து ஓப்பனிங் வந்து கான்வேவும் ஆயுஷ் மாத்திரையும் வந்தாங்க. வந்துட்டு நல்லா அடிக்க ஆரம்பித்தாங்க. ஆயுஷ் மாத்திரையும் நல்லா அடித்தாப்புல. அது அடிச்சிட்டு இருக்கப்ப அப்புறம் வந்து ஆயுஷ் கான்வே அவுட் ஆகிட்டார். அவுட் ஆகிட்டு அப்புறம் ஊர்வில் பட்டேல் வந்தார். போன தடவை ஊர்வில் பட்டேல் ரொம்ப நல்லா அற்புதமாக பயங்கரமாக அடித்தார். வந்த பால் எல்லாமே அடித்து வந்து கொஞ்சம் பால் ஃபேஸ் பண்ணி நல்லா ரன் எடுத்துகிட்டு போயிட்டார். ஸோ இன்றைக்கி அவர் எப்படி விளையாடுன்னு பார்க்க ஆர்வமாக இருந்து, ஆனால் வந்து 2 பால் ஃபேஸ் பண்ணி அவுட் ஆகிட்டார், டக் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து ஆயுஷ் மாத்ரே வந்து அஸ்வின் வந்துட்டார். எதுக்கு அஸ்வின் அவ்வளோ சீக்கிரம் அமிச்சாங்கன்னு தெரியல. பிரேவிஸ் வந்திருக்கலாம், இல்லை ஜடேஜா வந்திருக்கலாம். ஆனால் வந்து அஸ்வின் வந்துட்டார். அஸ்வினும் ஆயுஷ் மாத்ரே இருந்தாங்க. அப்புறம் ஆயுஷ் மாத்ரே நல்லா அடித்தார், வந்தார். அவர் வேலையை முடிச்சுட்டு ஒரு 20 பாலில் வந்து 43 எடுத்தாருங்க. எடுத்து அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் அஸ்வின் இருந்த 3 பேர் பவர் பிளேலேயே வந்து 3 விக்கெட் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜடேஜாவும் அஸ்வின் இருந்தாங்க. அது அஸ்வினும் வந்து ஒரு 10 ரன்னோ 11 ரன் எடுத்து, ஜடேஜா வந்து ஒரு 1 ரன்னும் எடுத்து அவுட் ஆகிட்டார். ஸோ 7.4 ஓவர்ஸ்லேயே 5 விக்கெட் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து துபே வந்தார். பிரேவிஸும் துபே இருந்தாங்க. ஸோ அவங்க 2 பேரும் நல்லா வந்து துபேயை விட பிரேவிஸ் வந்து சூப்பராக நல்லா அடிக்க ஆரம்பிச்சார். அவங்க 2 பேர் இருந்த வரைக்கும் சரி எப்படியும் 200 மேலே போயிடும் ஸ்கோரு அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு 42 ரன்ஸ் எடுத்து பிரேவிஸ் அவுட் ஆகிட்டார், பவுல்ட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் கூட அவுட் ஆனவங்க 2-3 பேர் வந்து ஆயுஷ் மாத்ரே இவங்கெல்லாம் ஊர்வில் பட்டேல்லாம் கூட ஒரு தேவையில்லாத ஒரு ஷார்ட் அடிச்சு தான் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து துபேவும் பிரேவிஸ் அவுட் ஆகிட்டார். அப்போ அவர் அவுட் ஆனோடனே கொஞ்சம் வந்து 200 வருமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தோனியும் துபேவும் இருந்தாங்க. ஆனால் தோனி வரப்ப 138 ரன்ஸ் இருந்ததுங்க. 6 ஓவர் பாக்கி இருந்ததுங்க. இதே வந்து பழைய தோனியாக இருந்தால் அவ்வளோ அடிச்சிருப்பாரு, 200 மேலே போயிருக்கும். ஆனால் அவரால் முடியல பாவம். அவரை சொல்லி நம்ம தப்பு கிடையாது. அப்படின்லாம் அப்படி அடித்தார். இப்போ அவரால் அடிக்கிறாரு, போக மாட்டேங்க. அவர் வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னு விளையாடுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாருங்க. உடனே பராகியும் ஹசரங்காவையும் கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து போட்டு ரன் எடுக்க முடியல. ஒரு 6 மட்டும் அடித்தார். பால் ஃபேஸ் பண்ணி அவர் ரொம்ப கஷ்டப்படுறது நல்லாவே தெரியுது. எவ்வளோ ட்ரை பண்ணி முடியல. அப்புறம் 16 ரன்ல அவுட் ஆகிட்டார். அப்படியே வந்து ரன் ரேட் வந்து அப்படியே குறைஞ்சிருச்சுங்க. நல்லா ஸ்லோ டவுன் ஆயிடுச்சுன்னா 200 வந்திருக்கும். 6 ஓவர் பாருங்கள், 138 எடுத்திருந்தாங்க. அப்போ வந்து பழைய தோனியாக இருந்தால் நல்லா இருக்கலாம். அட்லீஸ்ட் துபேயை வச்சு நல்லா அடிச்சிருக்கலாம்.
ஒரு வழியா எடுத்து அப்புறம் எவ்வளோன்னா 187 தாங்க எடுக்க முடிஞ்சுது. அதுவும் சின்ன கிரவுண்டு 187 வச்சுலாம் டிஃபெண்ட் பண்றது கஷ்டம்னு தெரியும் நம்மளுக்கு. சரி அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. சரி ஏதாவது பவுலர்ஸ் வச்சு ஏதாவது பண்ணுவாங்களா பார்க்கலாம்னு சொல்லி வச்சு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து விளையாட வந்துட்டாங்க. Suryavanshiயும் ஜெய்ஸ்வாலும். அந்த சின்ன பையன் எப்படி அதிரடியா விளையாடுவான், சமயத்தில அவுட் ஆயிடுறான் அப்படிங்கிறப்ப எப்படி விளையாடுறாங்க பார்க்கலான்னு பார்த்தா, நம்ம கம்போஜும் கலீல் அகமதும் பவுலிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. பண்ணி விளையாண்டு ஒரு 2 பேரும் பயங்கரமா அதிரடியா அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இத Suryavanshiய பத்தி நம்ம சொல்லியே ஆகணும். அந்த பையன் வந்து ஒரே மாரி ஷாட் தான் அடிக்கிறான். ஒரே பக்கம் அடிக்கிறான். அப்ப அவனுக்கு வந்து நிதானமா டிஃபெண்ட் பண்ணி ஆட முடியாது. நிதானமா விளையாட முடியாது. அது மாரிலாம் ஒரு மாரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தடவ வந்து அது எல்லாத்தையுமே வந்து பொய்யாயிடுச்சுங்க. எந்த ஷாட் அடிக்கணுமோ அத பயங்கரமா அடிச்சு, மத்தத வந்து எத வந்து டிஃபெண்ட் பண்ணி பார்த்து விளையாடணுமோ நிதானமா அதையும் பக்குவமா அந்த பையன் விளையாண்டான். எப்படி விளையாடணுங்கிறத நம்ம கத்துக்கிற மாரி இருந்தது அந்த பையன்கிட்ட. அவ்வளோ அற்புதமா விளையாண்டான். அது வந்து நம்ம வேர்ல்ட்லயே வந்து நம்ம பெஸ்ட் ஆல்ரவுண்டர் ஜடேஜா. லெஃப்ட் ஹேண்டர்ஸ்க்கு வந்து நல்லா ஸ்பின் போடுவார் அஸ்வின். அப்புறம் இந்த சீசன்ல நெறைய விக்கெட் எடுத்த நூர் அகமட். இவங்க 3 பேர் பாலையும் நல்லா வச்சு செஞ்சுட்டாருன்னு தான் சொல்லணும். அவ்வளோ 6, 4, 6, 4 அப்படி அடிச்சாரு. ஒரு பயமே இல்லாம அவ்வளோ சூப்பரா விளையாண்டாருங்க. விளையாண்டு அதுக்கப்புறம் அஸ்வின் தான் வந்து அவர் விக்கெட் எடுத்தாரு. ஒரு 50 பிளஸ் 50 போட்டாரு. 53 எடுத்து SURYAVANSHI out. அதே ஓவர்ல வந்து இவரு அப்புறம் ஜெய்ஸ்வாலும் அவுட் ஆயிட்டார். இது மாரி போயிட்டு 2 விக்கெட் போச்சுன்னோனே நம்ம வந்து ஒரு இது வந்தது. அதாவது அதுக்கு முன்னாடியே ஜெய்ஸ்வால் அவுட் ஆயிட்டாரு. அஸ்வின் வந்து சாம்சன் விக்கெட்டையும், இந்த பையன் விக்கெட்டையும் எடுத்தாரு. SURYAVANSHI விக்கெட்டையும். சரி முக்கியமான விக்கெட் போனதுனால நம்ம கொஞ்சம் எப்படியும் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாரி இருந்தது. ஆனா முடியலங்க. அப்புறம் வந்து ஜுரேல் வந்தாரு. அப்புறம் இன்னும் பராகும் அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் இவரு ஹெட்மயர் வந்தாரு. வந்து ஒரு வழியா 17.1 ஓவர்லயே வந்து எடுத்துட்டாங்க 188. அவ்வளோ அற்புதமா ஜுரேல்லாம் அவ்வளோ சூப்பரா விளையாண்டாரு. இதுல என்னன்னா, அவங்களுக்கு வந்து தோனியே நேத்து வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆன மாரி தான் இருந்தது. கேப்டன் கூல் அப்படின்னு சொல்லுவோம் நம்ப. ஆனா நேத்தே வந்து அவரே கொஞ்சம் சில எல்லாம் கொஞ்சம் டென்ஷன் ஆனாரு. டென்ஷன் ஆன மாரி இருந்தது. கொஞ்சம் அவரு பார்த்தீங்கன்னா, எதுக்கு வந்து அஸ்வின முன்னாடியே அனுப்பிச்சுட்டாங்கன்னு தெரியல. விக்கெட் 3 விக்கெட் போச்சு. அப்படி இப்ப அஸ்வினுக்கு பதிலா வேற யாராவது அனுப்பிச்சிருக்கலாம். அட்லீஸ்ட் ஜடேஜா அனுப்பிச்சிருக்கலாம். இல்ல பிரேவிஸ் அனுப்பிச்சிருக்கலாம். அது ஒண்ணு. அதே மாரி வந்து பத்திரானா வந்து பிகினிங்ல ஓவர் குடுத்தாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஓவர்ல 3 ரன் தான் குடுத்தாரு பத்திரானா. அதுக்கப்புறம் அவரு கன்டினியூஸா போட சொல்லாம பின்னாடி போட சொன்னாரு. அது 2.1 ஓவர் தான் பத்திரானா போட்டார். அப்ப குடுத்திருந்தா கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிருக்கும். அஸ்வின் கூட சொல்லணுங்க. அஸ்வின் வந்து வர வர இப்ப ஆஃப் ஸ்பின்னே போட மாட்டேன்ட்டாரு. எப்படின்னா கேரம் பால் போடுறாரு, நக்குல் பால் போடுறாரு. ஆஃப் ஸ்பின் போடவே மாட்றாரு. அவர் நெக்ஸ்ட் பால் போடுவாரு அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. ஆனா போடல. அது போட்டிருந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா, இத்தன விக்கெட் போனதுக்கு முக்கியமான விக்கெட் போனப்ப பழைய தோனியா இருந்தா கண்ட்ரோல் பண்ணி எப்படியும் வின் பண்ணி குடுத்துருப்பாரு. ஆனா அவருக்கு முடியல. அவரால முடியல. அவரு என்னன்னு சொல்ல தெரியல. நல்லா கேப்டன்சி பண்ணாரு. நல்லா வளர்ந்த மனுஷன். இப்ப ஏஜ் ஆயிடுச்சுங்கிறப்ப நம்ம அத புரிஞ்சுக்கணும். ஸோ இப்ப வந்து தோனி இடத்துல வந்து வேற யாராவது இருந்திருந்தான்னு பாருங்களேன், உங்களுக்கு எப்படி நல்லா வந்து அந்த இடத்துல நல்லா வந்து ரன் எடுத்திருப்பாங்க, நல்லா இருந்திருக்கும். அவரு வந்து இருக்கணும்னு நினைச்சு அவரு முடியலன்னா சொல்லியிருக்கலாம். இல்ல டீம் வந்து பிரஷர் குடுத்து வச்சிருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அந்த இடம் கொஞ்சம் வேஸ்ட்டா மாரி இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் சீசன் வந்து இந்த சீசன்ல வந்து இப்போ வந்து அவர் வந்து கூட அவரால அடிக்கவும் முடியல, ஒண்ணும் முடியல. கஷ்டமா தான் இருக்குது. ஸோ அது வந்து நம்மளுக்கு அந்த அவரு அந்த இடத்துல வர்றது ஒரு வேஸ்ட்டா, அதாவது வந்து இது வேஸ்ட் கிடையாது. இது இவருக்கு பதிலா வேற ஒரு பிளேயர் இருந்தா இன்னும் கொஞ்சம் அதிரடியா விளையாடிருக்கலாமே, கொஞ்சம் ஜெயிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாரி தோணுது நம்மளுக்கு. ஏன்னா தோனி எவ்வளோ நல்ல பிளேயர், எப்படிப்பட்ட அப்படின்னு சொல்லி எவ்வளோ கேப்டன்சில எப்படி சூப்பரா பண்ணாலும் எல்லாருக்குமே தெரியும் நம்மளுக்கு. இருந்தாலும் ஏஜ் ஃபேக்டர வச்சு அவருக்கு முடியறத அவர் செய்ய முடியும். முடியாதத அவரால செய்ய முடியாது. அது நம்ம இப்போ ஒத்துக்கணும். ஸோ பிராக்டிகலா பார்த்தோம்னா, அதுதான் உண்ம. ஸோ நம்ம வந்து தோனிய தப்பா சொல்றோம், ஐயோ! தோனிய சொல்றோம்னு நெனைக்கக்கூடாது. அவரு உண்மையிலே அதுக்கு பதிலா வேற ஒரு பிளேயர் இருந்திருந்தா, எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற பார்க்குறோம். அதே மாரி நெக்ஸ்ட் சீசன் கூட நம்ம என்ன பண்ணோம்னா, இன்னொன்னு சொல்லணுங்க. மெயினா சொல்லணும். அவங்க வந்து மெயினா வந்து நம்ம இதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங் வந்து மிடில் ஆர்டர்லாம் வந்து ஓப்பனிங் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. ஆயுஷ் மாத்ரே மட்டும் தான் அடிச்சாப்ல. அப்புறம் அந்த ஊர்வில் பட்டேல் நேத்து அடிக்கல. இவரு கான்வேவும் அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் அஸ்வின் அவுட் ஆயிட்டாரு. ஒரு 10வது ரன் எடுத்துட்டு. ஸோ மிடில் ஆர்டருக்கு வந்து ரொம்ப பிரஷர் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு ஃப்ரீயா விட முடியல. ஓப்பனிங் வந்து நல்லா ஒரு ரன் எடுத்து வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிடில் ஆர்டர் விளையாடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்போ மிடில் ஆர்டர் ரொம்ப வந்து பிரஷர் ஜாஸ்தியாச்சு. அவங்களுக்கும் விளையாடுறதுக்கு கஷ்டமா இருக்கு. அது ஒண்ணு. அடுத்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இது பண்றதுக்கு மெயினான காரணமே பார்த்தீங்கன்னா, பவர் பிளேல 3 விக்கெட் போச்சுங்க. இப்ப 7.5 ஓவர்ஸ்ல 5 விக்கெட் போயிடுச்சு. அப்படிங்கிறப்ப நம்ம மீண்டு வர்றது புரியல. ஏன்னா இவங்க வந்து பிளே ஆஃப் போல, எந்த பிரஷரும் இல்ல. அப்ப ஏன் தைரியமா அடிக்க மாட்றாங்கன்னு தெரியல. அது ஒரு இதுங்க. பார்த்தீங்கன்னா, அவங்க இதுல பார்த்தீங்கன்னா என்னன்னா, நல்லா வந்து விளையாண்டது வந்து அவங்க வின் பண்ணது பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டெத் ஓவர் பார்த்தீங்கன்னா, தேஷ்பாண்டே துஷார் தேஷ்பாண்டே நம்ம டீம்ல இருந்தார்ல அந்த பையனும், மத்வால் 2 பேரும் அவ்ளோ வந்து யாக்கர், வைட் யாக்கர்ன்னு அற்புதமா போட்டாங்க. முதல்ல மும்பையில இருந்தாருன்னு நெனைக்கிறேன் மத்வாலு. பட் அவ்ளோ சூப்பரா போட்டாங்க. அந்த துஷார் தேஷ்பாண்டேலாம் நம்ம கிட்ட இருக்கும்போது அப்படி போட்டாரான்னு கூட தெரியல. அவ்ளோ நல்லா போட்டார். அதே மாரி ஒரு கேட்ச வந்து தோனியோட பால் வந்து அவ்ளோ அழகா ஒரு கையில பிடிச்சாரு. அவருக்கு நல்லா ஒரு மாரி கேட்ச் பிடிப்பாருங்கிறது இப்ப தாங்க தெரியுது. நம்மகிட்ட இருந்து போயிட்டு எல்லாமே வந்து நம்மகிட்ட இருக்கப்ப அதெல்லாம் பார்க்கவே இல்ல நம்ப. அப்படி ரன் குடுப்பாரு பவுலிங்ல. விக்கெட் எடுத்தாலும் நெறைய ரன் போக குடுப்பாரு தேஷ்பாண்டே. ஆனா, இங்க அவ்ளோ அற்புதமா நேத்து போட்டிருந்தாங்க. நல்லா சூப்பரா போட்டிருந்தாங்க ஒண்ணு. அதே மாரி இந்த SURYAVANSHI அவ்ளோ விளையாண்டது, ஜெய்ஸ்வால் அடிச்சது. இதெல்லாம் வந்து சேர்த்து தான் அவங்க வின் பண்றதுக்கு காரணம். நம்ம லூஸ் பண்றதுக்கு காரணம் இதான். ஓப்பனிங்லேயே வந்து பவர் பிளேலயே 3 விக்கெட் வெட்டிட்டோம். ஸோ இதுதான் மெயினான காரணம். இது வந்து நம்ம இப்ப நம்ம வந்து ஆக்சுவலா நம்ம வந்து நெக்ஸ்ட் இயரே பத்தி தான் நம்ம யோசிக்க ஆரம்பிக்கிறோம். நம்ம டீமும் அத பத்தி தான் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யார போடலாம் நெக்ஸ்ட் இயர் எப்படின்னு சொல்லி காம்பினேஷன்ஸ் பார்க்குறாங்க. என்ன சரி வரல. இந்த மிடில் ஆர்டர்ல பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சுரேஷ் ரெய்னா, ராயுடுலாம் வந்து எப்படி அடிச்சாங்க பாருங்க. அந்த மாரி இப்போ ஒரு பிளேயர் நம்மளுக்கு இன்னும் செட் ஆகலைங்க. ஓப்பனிங் பரவால்ல கொஞ்சம். உர்வில் பட்டேல் அந்த இதில அடிச்சாரு. நேத்து தான் அடிக்கல. அவரும் ஆயுஷ் மாத்ரே ஓகே, பிரேவிஸ் ஓகே. வேற மிடில்ல வந்து விளையாடுற மாரி கொஞ்சம் பார்க்கணும். இப்ப வந்து அஸ்வின் கூட எனக்கு வந்து அவரு பவுலிங் கூட சரி கிடையாது. பேட்டிங் வந்து அவர் பெஸ்ட்டு ஒரு T20 பிளேயர்ல டெஸ்ட்ல கூட வேணா வந்து விளையாடுவாரு. ஆனா T20ல பெஸ்ட் பிளேயர்ன்னு சொல்ல முடியாது. அவர் பேட்டிங் எதுக்கு முன்னாடி அப்தி ஆர்டர் அனுப்பிச்சாங்கன்னு தெரியல. பவுலிங்கும் வர வர நேத்து 2 விக்கெட் எடுத்தார் ஒழிய, ரன் ரேட் வந்து ஒரு 4 ஓவர் 41 42 ரன்னோ குடுத்துருந்தாருங்க. அவர் ஓவர்ல 6 சிக்ஸ் அடிச்சாங்க, ஒரு 4 அடிச்சாங்க பாத்துங்க. ஸோ அது கண்ட்ரோல் பண்ணி பண்ற மாரி பவுலிங் இருக்கணும். விக்கெட் எடுக்கிறது பெருசு கிடையாது. இதுல வந்து T20ல பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு விக்கெட் போகாட்டி கூட ரன்ன கண்ட்ரோல் பண்ணி தான் மெயின். விக்கெட் போகாட்டி கூட விக்கெட் எடுக்கிறதுங்கிறது டெஸ்ட்ல தான் எடுக்கணும். ஃபுல்லா விக்கெட் எடுக்கணும். இதுல வந்து அப்படி கிடையாது. விக்கெட் எடுக்காட்டியும் ரன்ன வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அதுதான் பவுலிங்ல. ஸோ நம்ம என்ன பண்ணோம், நம்ம வந்து பவுலிங், பவுலிங், பவுலிங் பார்க்கணும். ஆனா பவுலிங்னா எவ்வளோ பெஸ்ட்டு பவுலரா இருந்தாலும் அதுலயே அடிக்க தான் செய்வாங்க. உங்களுக்கு ரஷீத் கான் பால்லயும் அடிக்கிறாங்க, நூர் அகமது பால்லயும் அடிக்கிறாங்க, பூம்ரா பால்லயும் அடிக்கிறாங்க. ஸோ பவுலிங் வந்து ஒரு சமயம் கண்ட்ரோல் பண்ணாலும் ஒரு சமயம் அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, எல்லா பாலையும் கன்னாபின்னா அடிச்சாங்கன்னா, அது நம்ம ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ நம்மளுக்கு வந்து பேட்டிங் தான் ஸ்ட்ரென்த் வேணுங்க. ஸோ நம்ம பேட்டிங் தான் ரொம்ப பலப்படுத்தணும். நெக்ஸ்ட் பார்க்குறப்ப இப்ப கேட்டா அஸ்வின் கூட வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் மினி ஆக்ஷன் வரப்ப அதில விட்டுறலாம். அஸ்வினை விட்டுட்டு, அதுக்கு பதிலா பேட்ஸ்மேன் நல்லா எடுத்துக்கலாம். அதுவும் நம்ம இந்தியன் பேட்ஸ்மேனா எடுக்கலாம். அது மாரி எடுத்து அவங்களுக்கு நல்லா ட்ரெய்னிங் குடுக்கலாம், போலாம். ஃபாரினர் கூட தேவையில்ல. அதே மாரி வந்து இப்ப அதுதான் மெயினு. ஆனா ஜடேஜா விட முடியாது. ஏன்னா ஜடேஜா வந்து 18 கோடி வாங்கியிருக்கோம். அவர உட்டுட்டு நம்ம திருப்பி எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா அவர விட்டுட்டோம்னா மத்தவங்க யாராவது எடுத்துருவாங்க. அதனால அது முடியுமான்னு தெரியல. ஆனா அஸ்வின் கண்டிப்பா நம்ம விட்டுறலாங்க. விட்டு அந்த 9.7 க்ரோர்ஸ் நம்ம வாங்கியிருக்கோம். அதை விட அழகா வந்து வேற 2 பிளேயர வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ நம்ம பேட்டிங்க வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தா ஆக்கிட்டோம்னா பிரச்சனையே கிடையாதுங்க. அப்புறம் பவுலர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க ஒண்ணு. அதே மாரி நெக்ஸ்ட் மேட்ச்ல கூட லாஸ்ட் ஒரே ஒரு மேட்ச் வந்து நம்ம ஜிடி கூட விளையாடுறோம். அதுல பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அஸ்வின் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் குடுத்துட்டு, நம்ம ஆண்ட்ரே சித்தார்த்னு பையன் 18 இயர்ஸ் அவ்வளோ சூப்பரா விளையாடுறான்னு சொல்றாங்க. வன்ஷ் பேடி தான் வந்து ஏதோ காயம்னு சொல்லிட்டு சேர்க்கிறதா இருந்தது, காயம்னு சொல்லிட்டு அந்த பையன் சேர்க்கல. ஸோ ஆண்ட்ரே சித்தார்த் சேர்த்து பார்க்கலாம். அந்த பையன் எப்படி விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வந்து 5 பவுலர்ஸ் இருக்காங்க ஆல்ரெடி. ஆனா துபாய்க்கு ஏன் சான்ஸ் குடுக்க மாட்டாங்கன்னு சொல்றேன். நம்ம இதுல விளையாடுறப்ப ஓடி சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாடுறப்ப துபே வந்து பவுல் பண்ணார்ல, அப்போ வந்து நல்லா தான் பவுல் பண்ணாரு. ஸோ நமக்கு வந்து துபே வந்து சாரி, அப்போ வந்து அவருக்கு வந்து கன்கஷன் சப்பா வந்து இன்னொருத்தர சேர்த்தாங்க. ஆ அவர சேர்த்தாங்க. அதனால வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு மேட்ச்ல வந்து பவுல் பண்ணி 2 விக்கெட்லாம் எடுத்தாரு. ஸோ துபேக்கு ஒரு சான்ஸ் ஏன் குடுக்க மாட்றாங்கன்னு தெரியல. அது கண்டிப்பா வந்து குடுக்கணுங்க அதுல. அது ஒண்ணு. அது அது மாரி வந்து அவருக்கு வந்து துபேக்கு வந்து இது மாரி, ஏன்னா யார் போட்டாலும் அடிக்கிறாங்க. நூர் அகமது பால்லயும் அடிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப, உங்களுக்கு துபே அதுலருந்து ஒரு புதுசா பவுலிங் குடுத்தா விக்கெட் வேணும்னாலும் வேணலாம். இல்லன்னா அவ்வளோ தூரம் அடிக்க முடியாது. அத மத்த பவுலர்ஸ் அடிக்கிற மாரி அடிக்கலாம். இல்லன்னா அவ்வளோ விக்கெட் விழுந்தாலும் கிடைக்கலாம்ல. ஸோ அது ஏன் பண்ணலன்னு தெரியல. அதே மாரி ரச்சினையும் வந்து நெக்ஸ்ட் மேட்ச்லயே வந்து கான்வே எடுத்துட்டு ரச்சின போடலாம். ரச்சினுக்கும் கொஞ்சம் பவுலிங் சான்ஸ் குடுத்து பார்க்கலாம். ஸோ பல காம்பினேஷன்ல ஏதாவது என்ன எல்லாமே போச்சு. இனிமே வந்து போனா என்ன, போகாட்டி என்ன? ஸோ நம்ம வந்து அத பார்க்கக்கூடாது. ஸோ காம்பினேஷன் நம்ம செக் பண்ணிட்டு இருக்கணும் ஒண்ணு. அதே மாரி நேத்து வந்து விளையாண்டதுல பார்த்தீங்கன்னா, நேத்து வந்து துபே விளையாண்டார் ஒழிய, வந்தோனே ரொம்ப வந்து அவரு கொஞ்சம் ரன் எடுக்காம ரொம்ப டிஃபெண்ட் பண்ணி ஆடிட்டு கொஞ்சம் பயந்து பயந்து ரன் அடிக்கிறதுக்கு தயங்கி தான் ஆடுன மாரி இருந்தது. பார்த்தீங்கன்னா, அவரோட ஸ்ட்ரைக் ரேட் வச்சு பாருங்க. 121.8 பாருங்க. அவர் வந்து முன்னாடிலாம் மெதுவா அடிச்சு பின்னாடி தான் ஒரு பால 6, 4லாம் அடிக்கிறாரு. அதனால அவரு வந்து கண்டிப்பா வந்து ஸ்ட்ரைக் ரேட் வந்து அவர்லாம் வந்து 160க்கு மேல இருக்கணும். இருந்தா தான் உங்களுக்கு நல்ல ஸ்கோர் வரும். ஸோ எப்ப அதாவது ஃபர்ஸ்ட் பேட்டிங் வரப்ப உங்களுக்கு வந்து எப்படி அதிரடியா விளையாண்டா தான் வேலைக்கு ஆகும். ஆனா அவரது பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரைக் ரேட் வந்து 121.8 தான். ஆயுஷ் மாத்ரே 215, பிரேவிஸ் 168.5, தோனி பார்த்தீங்கன்னா 94. இது ஸ்ட்ரைக் ரேட் வச்சு எப்படி நம்ம வின் பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ஸோ இது வந்து இந்த வருஷம் அப்படியே முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து power play sorry play off போக முடியலங்கிறது தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போனதுக்கு அப்புறம் நம்ம அதை பற்றி நினைக்கக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் இயருக்கு யார் யாரை சேர்க்கலாம் சொல்லி அது நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டே போகணும். ஸோ தோனி விஷயம் தான் என்னன்னு தெரியல. அவரு ஆனால் ஒன்று நம்ம டீம் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அப்போ தோனி வந்து லாஸ்ட்டில் வந்து ஒரு 2 ஓவர் விளையாண்டா கூட நமக்கு ஒன்றும் தெரியாது. ஒரு கேப்டனாக இருந்துட்டு போகிறாரு, நம்ம வின் பண்ணிட்டு சேப்பாக்கில் விளையாண்டுட்டு அவர் போகணும்னு ஆசைப்பட்ட மாதிரி விளையாண்டுட்டு அவர் ரிட்டையர் ஆகிடலாம். ஆனால் மற்றவங்களாம் நல்லா ஸ்ட்ராங்காக நல்ல பிளேயர்ஸ் இருந்தால் தோனி வந்து விளையாடுறது. இப்போ வந்து தோனி வந்து விளையாடணும், அவரை நம்பி இருக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ அவர் வந்தாச்சும் விளையாடுவாரா அப்படிங்கிற மாதிரி நிலமை ஆயிடுச்சு. இதே எல்லா பிளேயர்ஸும் நல்லா விளையாடுற மாதிரி இருந்தால் தோனி வந்து எதிர்பார்க்க தேவையில்லை. அவர் லாஸ்ட்டில் வந்து சும்மா ஒரு 2 பால் விளையாண்டுட்டு போனால் கூட போதும். உங்களுக்கு ஒரு கேப்டனாக இருந்து வழி நடத்தினா மட்டும் போதும். அதுதாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு வெற்றியோட முடிச்சிருக்கிறாங்க. ராஜஸ்தான் முடிச்சு அவங்க வந்து 8 பாயிண்ட் எடுத்துக்கிறாங்க. நம்ம வந்து ரன் ரேட்டும் கம்மி. ஸோ நம்ம வந்து அடுத்தாப்புல மேட்ச் ஜெயிச்சு ஜிடி கூட ஜெயிச்சு 8 பாயிண்ட் எடுத்தால் கூட நம்ம லாஸ்ட் பிளேஸ் தான் இருப்போம். எப்படின்னா நம்மளுக்கு வந்து ரன் ரேட் வந்து கம்மி. ஸோ அதனால நம்ம வந்து என்னென்னா இதில் வந்து நம்ம ஒரு வருஷம் கூட இவ்வளோ மோசமாக வந்து நம்ம பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து லாஸ்ட் வந்ததே கிடையாது. இந்த வருஷம் தான் 2025 தான் ரொம்ப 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 மோசமான ஒரு வருஷம்னு வச்சுக்கலாம். கடைசியில் நம்ம வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் வின் பண்ணால் கூட கடைசியில் தான் இருப்போம் நம்ம. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு கருப்பு நாள், கருப்பு தினம் அப்படின்னு நினச்சி மறந்துட்டு நெக்ஸ்ட் இயர் வந்து வந்தோன்னா அதில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடணும். இதாங்க இன்னைக்கு. அதில் வந்து அவங்க வின் பண்ணிட்டாங்க, நம்ம வந்து லூஸ் பண்ணிட்டோம். இதான் மேட்ரு. ஸோ அடுத்த வருஷம் வந்து எப்படி டீம் வந்து எடுக்க போகிறாங்க, யார் யார் ஆக்ஷனில் யார் யார் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லி, ஏன்னா இப்போ நல்லா கற்றுக்கிட்டாங்க, நல்லா பாடம் கற்றுக்கிட்டாங்க சிஎஸ்கே. ஸோ நெக்ஸ்ட் இயர் அந்த தப்பாக பண்ண மாட்டாங்க. எல்லாரையும் வந்து இந்த இவங்களாம் எடுத்தாங்கல்ல, திரிபாதி, கூடா இவங்களெல்லாம் விட்டுட்டு அதுக்கு பதில் வந்து நல்லதாக ஒரு 4-5 பிளேயர்ஸ் வந்து பேட்டர்ஸாக எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கணும், அவ்வளோதாங்க. இன்னும் தான் நம்ம டீம் வந்து செட் ஆக மாட்டேங்குது, அதுதான் இப்போ ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.